Welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம இலக்கண வகைகளில் இருக்கக்கூடிய கேள்வி பதில்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னா, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து வகைப்படும். தெரியும் இல்லைங்களா? எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இந்த ஐந்து இலக்கண வகைகள் தான் தமிழ் மொழியின் இலக்கண வகைகள். சரிங்களா? அப்போது ஆன்சர் ஆப்ஷன் சி ஐந்து. செகண்ட் கொஷின், எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். சரிங்களா? ஸோ அதனால் ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டு. எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். தேர்ட் கொஷின், முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை முப்பது. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் டி முப்பது. ஃபோர்த் ஒன், சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். என்னென்ன அப்படின்னா, உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், குற்றிய லுகரம், குற்றிய லிகரம். சரிங்களா? குற்றிய லிகரம். ஸோ இந்த பத்தும் தான் சார்பெழுத்துக்களின் வகைகள். ஸோ அதனால் சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஆப்ஷன் சி பத்து. ஆன்சர் ஆப்ஷன் சி பத்து வகை. ஃபிஃப்த் ஒன், உயிரெழுத்துக்களில் குறி எழுத்துக்களின் எண்ணிக்கை. உயிரெழுத்துக்கள்னா அ, ஆ, இ பன்னிரெண்டு எழுத்துக்கள் இல்லையா? அதில் குறில் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா அ, இ, உ, ஏ, ஓ. ஒன், ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து. ஸோ உயிரெழுத்துக்களின் குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி ஐந்து.
சிக்ஸ்த்து கொஷின், உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னா உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்து பிறப்பது உயிர்மெய் எழுத்துக்கள் இல்லையா? இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஈ கி. ஸோ இந்த மாதிரி அந்த சா இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் இல்லையா? ஸோ அந்த எழுத்துக்களில் உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகை இருக்குதுன்னு கேட்குறாங்க. உயிர்மெய் நெடில், உயிர்மெய் குறில். அதாவது உயிர்மெய் நெடில், உயிர்மெய் குறில். ஸோ இரண்டு வகை இருக்குது. அதனால் ஆப்ஷன் ஏ இரண்டு. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு. மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை? மயங்கொலி எழுத்துக்கள் எட்டு. என்னென்ன அப்படின்னா மூணு சுழி நா, இரண்டு சுழி நா, அப்புறம் நா, லா, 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 ரா, ரா. அதாவது ஒரே மாதிரி உச்சரிக்கக்கூடிய எழுத்துக்கள், சரிங்களா? அதை தான் மயங்கொலி எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. அது எட்டு இருக்குது. மயங்கொலி எழுத்துக்கள் எட்டு. ஆப்ஷன் பி எட்டு. எயித்து கொஷின், சுட்டெழுத்துக்களின் எண்ணிக்கை மூன்று. என்னென்ன அப்படின்னா ஆ, இ, உ. சரிங்களா? இப்போ இந்த உ அப்படின்றது வழக்கத்தில் இல்லை அப்படின்னு தெரிவிச்சுட்டாங்க, சரிங்களா? அதாவது அவன், இவள், அங்கே, இங்கே, உவன், உமது அந்த மாதிரி சொல்கிறது தான். ஒரு ஒருவரை சுட்டி காட்டுவதற்காக பயன்படக்கூடிய எழுத்துக்களை தான் சுட்டெழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. அந்த சுட்டெழுத்துக்களின் எண்ணிக்கை மூன்று. என்னென்ன அப்படின்னா ஆ, இ, உ. சரிங்களா? அப்போது சுட்டெழுத்துக்களின் எண்ணிக்கை மூன்று. வினா எழுத்துக்களின் எண்ணிக்கை. அதாவது வினா எழுத்துக்கள் அப்படின்னா ஒரு சில எழுத்து தான் தொடர்ந்து கொஷின் கேட்கறதுக்காக பயன்படும். என்னென்ன அப்படின்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. ஸோ இந்த ஐந்து எழுத்துக்கள் தான் அடிக்கடி திரும்ப திரும்ப கொஷின் கேட்கறதுக்கு முதல் எழுத்தாகவும் வரும், இறுதியிலையும் வரும், சரிங்களா? ஸோ அந்த எழுத்துக்கள் தான் இது. எத்தனை இருக்குன்னு பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. வினா எழுத்துக்களின் எண்ணிக்கை ஐந்து. டென்த் கொஷின் வந்து இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா நான்கு. ஆப்ஷன் பி நான்கு. என்னென்ன அப்படின்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். சரிங்களா? அப்போ இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் பி நான்கு.
பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? பெயர் சொல் ஆறு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். சரிங்களா? அதனால் பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். அதனால் பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் சி ஆறு வகைப்படும். பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகைப்படுத்தலாம்? இரண்டு. ஆப்ஷன் ஏ இரண்டு. என்னென்ன அப்படின்னா இடுகுறி பெயர், காரண பெயர். சரிங்களா? இடுகுறி பெயர், காரண பெயர். அப்போ பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகைப்படுத்தலாம்? இரண்டு வகைப்படுத்தலாம். ஆப்ஷன் ஏ இரண்டு. குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? அப்படின்னு ஆறு வகை இருக்குது குற்றியலுகரத்தில். ஆப்ஷன் சி ஆறு. ஃபோர்டீன்த் கொஷின், குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? குறுக்கங்கள் நான்கு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரிங்களா? அப்படின்னு நான்கு வகை இருக்குது. அதனால குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் சி நான்கு. ஃபிஃப்டீன்த் கொஷின், வழக்கு எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ இரண்டு. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. சரிங்களா? அப்படின்னு இரண்டு வகை இருக்கு. ஆப்ஷன் ஏ இரண்டு. இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் பி மூன்று வகைப்படும். என்னென்ன அப்படின்னா இலக்கணமுடையது. ஃபர்ஸ்ட் ஒன் இலக்கணமுடையது, செகண்டு இலக்கண போலி, செகண்டு இலக்கண போலி, தேர்டு மருவு. சரிங்களா? அப்படின்னு மூன்று வகை இருக்குது. அதனால இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் பி மூன்று. செவன்டீன்த் கொஷின், தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் பி மூன்று. என்னென்ன அப்படின்னா இடக்கரடக்கல், மங்களம், குழு உக்குரி. சரிங்களா? அப்படின்னு மூன்று வகை இருக்குது. அதனால் ஆப்ஷன் பி மூன்று. எயிட்டீன்த் கொஷின், போலி எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ மூன்று. முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. சரிங்களா? போலி எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ மூன்று வகைப்படும். நைன்டீன்த் கொஷின், இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? இலக்கிய வகை சொற்கள் ஆப்ஷன் சி நான்கு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். சரிங்களா? அப்படின்னு நான்கு வகை இருக்குது. ஆப்ஷன் சி நான்கு. நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டு. சரிங்களா? ஓரெழுத்து ஒரு மொழியினுடைய எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டு. அதில் நெடில் நாற்பது, குறில் வந்து ரெண்டு இருக்குது. சரிங்களா? அதனால் ஆப்ஷன் பி நாற்பத்தி இரண்டு. நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டு. இது வரைக்கும் நம்ம டுவெண்ட்டி கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். மீதி இருக்கிற கொஷின்ஸ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. இதனுடைய பிடிஎஃப் வேணும் அப்படின்றவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். Thank you.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான ஃபுல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். புக் இல்லாதவங்களுக்கு ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஒன் லைனர் நோட்ஸ் பிடிஎஃப் கொடுத்து அதிலிருந்து படிக்க வச்சு டெஸ்ட் வைப்போம். மேக்ஸுக்கு வந்து ரெக்கார்டட் வீடியோ கிளாஸோட உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம். சமச்சீர் கேள்வி புக்கு மட்டும் இல்லாமல் வெளியிலிருந்து கேட்கக்கூடிய அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கில் இருந்தும் இந்த கொஷின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட சேம் டஃப்னஸ் அப்புறம் டெப்த்தோட இந்த ஒவ்வொரு டெஸ்ட்டும் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் அதிகமான கூற்று காரண கேள்விகள், பொறுத்துக கேள்வி, ட்விஸ்டட் கொஷின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டு ரொம்ப டெப்த்தாகவும் டஃப்னஸாகவும் எடுத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எக்ஸாமுக்கு இப்போ இந்த ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது. இந்த டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரீ டைமில் எப்போ நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒர்க்கிங் ஆஸ்பிரன்ஸும் இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணலாம். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் வேலிடிட்டி. இந்த பேட்சோட ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே மொத்தமாக சேர்த்து த்ரீ நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான். இந்த பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோர் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்கிறோம்.